ஒரு நிமிடம். உங்களின் அடுத்த மூச்சு உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். இந்த நகரின் இருண்ட கோணங்களில் ஒரு விஷயம் பலரின் உயிரை கெடுக்கிறது. ஆனால் யாரும் அதை நேரில் காண விரும்பவில்லை. ஒரே வருடத்தில் இந்தியாவில் மட்டுமே எழுபதாயிரம் பேர் போதைப்பொருள் ஓவர்டோஸ் காரணமாக உயிரிழந்தனர். இது வெறும் ஒரு பகுதி. பின்னணி கதைகள், மறைக்கப்பட்ட புள்ளி விவரங்கள், அவற்றின் நிழலுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? அது வெறும் மருந்து அல்ல. அது ஒரு சூதாட்டம், ஒரு பந்தயம். ஒரு தடவை முயற்சி செய்தால் அது உங்கள் உயிரை நிரந்தரமாக மாற்றும். இதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் கதைகள் சொல்ல முடியாத விதமாக வேதனையுடன் நிரம்பியவை. ஆனால் ஒவ்வொரு இருண்ட பாதையிலும் ஒரு ஒளி இருக்கிறது. போலீசார், சமூக பணியாளர்கள், தற்காலிக முயற்சிகள். ஆனால் போதைப்பொருள் வணிகம் அதிகரித்து வருகிறது. இது ஒரு முடிவில்லாத போராட்டம். நீங்கள் அடுத்த முறை இந்த கதை பற்றி மறந்தாலும் இது உங்களை மறக்காது. போதைப்பொருள், உயிரின் கணக்கெடுப்பு. இந்த இருளின் மையத்தில் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? பாதுகாப்பில் இருக்கிறீர்களா? அல்லது அடுத்த தடவை அது உங்கள் கதையை மாற்றும் நேரம் வந்துவிட்டதா?
Subscribe.